ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் சினிமா ப்ரோ. இந்த வார திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகிறது, நாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம்.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே.
இந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்க. இந்த படத்தில் வந்து கன்னடத்திலிருந்து உபேந்திராவும், தெலுங்கிலிருந்து நாகார்ஜுனாவும், தமிழில் வந்து சுருதிஹாசன், மலையாளத்திலிருந்து சௌபின், அப்புறம் சத்யராஜ், நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க. இது ஒரு பேன் இண்டியன் சினிமா அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க.
14,400 பேர்ல எனக்கு தேவை அந்த ஒரு கூலி, அந்த ஒத்த கூலி.
இந்த படத்தோட கதையை சிம்பிளிஃபைடாக நம்ம பார்த்தோம்னா, சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, கருவாடு இதெல்லாம் போட்டு பண்ணப்பட்ட ஒரு அசைவமான ஒரு கதை. சத்யராஜ் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டு. அவர் ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறார். அதை இந்திய அரசாங்கம் ரிஜெக்ட் பண்ணிடுது. அந்த பொருளை வந்து ஒரு கேங்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க வந்து இதை எங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு சத்யராஜை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. சத்யராஜுக்கு 3 பெண் குழந்தைங்க, அதை மூத்தவங்க சுருதிஹாசன், அப்புறம் 2 பெண். ஸோ தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றணுமேங்கிறதுக்காக வந்து அவர் வந்து அதை செய்கிறாரு. ஒரு கட்டத்தில் சத்யராஜ் செத்து போயிடுறாரு. செத்து போன பிறகு வந்து அவருடைய மரண செய்தி வந்து ரஜினிகாந்துக்கு தெரிய வருது. அவர் தன்னுடைய நண்பனுடைய மரணத்துக்கு பழி வாங்குறதுக்காக அந்த கேம்பஸ்குள்ளே வந்து அதுக்கு பிறகு நடக்கிற அதகலங்கள் எல்லாமே வந்து ரத்தம் தெறிக்கிற வன்முறையாக இருக்குது.
அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
கதை இது மட்டும்தான் கிடையாது. இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ எந்தேதோ பிரான்ச்சஸ்லாம் கதை நிறைய வருது. சௌபினுக்கு ஒரு கதை, சௌபின்லேருந்து நாகார்ஜுனுக்கு ஒரு கதை, அப்புறமேல் வந்து பார்த்தா வந்து ரஜினி வந்து ஒரு கூலியாக இருந்தாருங்கிறதுக்கு ஒரு கதை. இப்படி கதைன்னு வந்து ஒரு உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி இதுதான் கதை அப்படின்னு ஒரு பேசிக்கான ஒரு ஒன்லைன் போட்டு இந்த படம் எடுக்கப்பட்டது மாதிரி இல்லை. அவங்க என்ன யோசிச்சாங்களோ அவங்களுக்கு தோன்ற விஷயங்களையும் அது வந்து இது வந்து இந்த படத்தில் வந்து டேர்னிங் பாயிண்டாகவும் ட்விஸ்டாக இருக்கும்னு நினைக்கிற விஷயங்கள் தான் கதைன்னு சொல்லி யோசிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை வந்து ரஜினி வந்து இன்ட்ரோடக்ஷன் சீனில் இருந்து அப்புறம் ரஜினியுடைய சாங்ஸ், ஏனைய விஷயங்கள் எல்லாமே ரஜினி ஃபேன்ஸுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தாலும் இந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்த படம். கிட்டத்தட்ட வந்து ரஜினிக்கு வந்து அவருடைய ஜெயிலருக்கு பிறகு வந்து ஆஃப்டர் லேட்டர்லாம் வந்து இந்த படம் வந்து வந்திருக்கு. இன்பிட்வீனில் வந்து வேட்டைன்னு ஒரு படம் வந்தாலும் அது பெருசாக வந்து அந்த படம் வந்து ஒரு மாஸ் செட்டப்பில் வந்து வரல. இந்த படத்தில் வந்து ஒரு பேட்டை படத்தில் உள்ள ரஜினியை ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் பேட்டையில் இருந்த ஒரு எனர்ஜி கூட இதில் வந்து மிஸ் ஆகுது. ரஜினி வந்து 50 வருடங்களை சினிமாவில் கடந்து வந்திருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவர் சுற்றி நடக்கிற இவ்வளவு வன்முறைகளை வந்து ரஜினிங்கிற ஒரு இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஒரு சீனியர் நடிகர் வந்து என்கரேஜ் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன்னா எல்லா கதாபாத்திரங்களும் வந்து அப்படி வந்து கையில் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வந்து சுடுறது மட்டுமும் வெட்டுறது மட்டுமும் சுத்தியல் எடுத்து ஆணி அடிக்கிறதும் தலையில் அடிக்கிறதும் வந்து ரத்தம் தெறிக்குது. இப்படியான ரத்தம் தெறிக்கிற வன்முறையை வந்து ஏன் வந்து எல்லா படத்துலையும் லோகேஷ் கனகராஜ் ட்ரை பண்ணுறாருன்னு தெரியலை.
லோகேஷ் கனகராஜுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு அவருடைய சினிமா பாணியே வந்து எப்படி இருக்குன்னா, குவான்டின் டொரண்டினோவோட ஒரு 50%-உம் ராம்கோபால் வர்மாவோட ஒரு 50%-உம் இருக்குது. இந்த லோகேஷ் கனகராஜ் ஃபஸ்ட்டு யாருடைய பேட்டர்ன் ஆஃப் சினிமா ஃபாலோ பண்ணுறார் அப்படின்னு ஒரு நிறைய குழப்பங்கள் இருக்கையில என்னுடைய நண்பர் ஒருத்தர் தான் சொன்னார், அவருக்கு வந்து ராம்கோபால் வர்மாவுடைய பாதிப்பு நிறைய இருக்குங்க, அவருடைய எல்லா படங்களையும் வர்மாவுடைய பாதிப்பு நிறைய இருக்கிறத வந்து நம்ம வந்து உணர முடியுது அப்படின்னு சொன்னதுனால தான் நாகார்ஜுன் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் அங்கேருந்து கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா வர்மாவால் வந்து நாகார்ஜுன் கொண்டு வரப்பட்டது மாதிரி, வர்மாவால் நாகார்ஜுன் அறியப்பட்டது மாதிரி வந்து இந்த படத்தில் நாகார்ஜுன் வந்து ஆனால் அழகாக ஃபிட்டாக பொருந்திருக்கார். நாகார்ஜுனுடைய அந்த எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்ம் ஆகட்டும், சோபின் கலக்கியிருக்கான் மனுஷன், அந்த சாங் ஆகட்டும், அப்புறம் அந்த கேரக்டருடைய டயலாக் டெலிவரி மாடுலைசேஷன் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து சௌபினும் ஒரு நிகரான ஒரு வில்லனாக வந்து கதையில் வந்து ட்ராவல் ஆகிற அப்படி. பட் என்னன்னா அதீத வன்முறை காட்சிகள் வந்து 18+ பசங்க வந்து பார்க்குறது மாதிரியான ஒரு படமாக தான் இருக்குது. ரஜினி படம்ங்கிறதே வந்து பொதுவாக வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். ஒரு ரஜினி படம் எப்போ வரும்னு சொல்லி மொத்த குடும்பமும் காத்திருக்கிறது மாதிரியான ஒரு சினிமாவில் வந்து ரஜினி வந்து தன்னை 50 வருடங்களாக வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. அப்படி உருவாக்கி வச்ச அந்த அவருடைய அந்த மாஸ் வந்து இந்த படத்தில் வந்து என்னென்னா, அவருக்குன்னு ஒரு பெரிய குடும்பம் கிடையாது, ஒரு ரஜினி சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாது. ரஜினி எந்த இடத்துல பளிச்சுன்னு தெரிஞ்சார்னா ஒரு பெஸ்ட் நடிகராக சத்யராஜுடைய மரணத்தை வந்து தகவலாக தெரிஞ்ச உடனே அந்த ஒரு நிமிடம் அவர் யோசிக்கிற அந்த ஒரு க்ளோஸ்அப் இருக்குல்ல, எவ்வளவு ஒரு அற்புதமான நடிகர் தெரியுமா ரஜினிகாந்த். எக்ஸலண்ட் பர்ஃபார்மர் அவர். அதை வந்து ஏன் அவர் நிரூபிக்க மாட்டேங்கிறான்னு தெரியல. கடந்த காலங்களில் அவர் பண்ண தம்பிக்கு எந்த ஒரு மாப்பிள்ளை, படிக்காதவன் படங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா வந்து கமர்ஷியல் மாஸ் எலிமெண்ட்டோடு சேர்ந்து வந்து அவருடைய ஆடியன்ஸுக்கு தீனி போட்ட படங்க. பெஸ்ட்டு பெர்ஃபார்ம்னு சொன்னோம்னா வந்து எங்கே கேட்ட குரல், புவனா ஒரு கேள்விக்குறி, 6லேருந்து 60 வரையிலலாம் எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்ம் பண்ணார். இப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண அவர் வந்து இந்த படத்தில் வந்து என்னென்னா வர்றாரு, நிற்கிறாரு, திரும்புகிறாரு, சின்ன சின்னதாக பஞ்ச் டயலாக் பேசுனாரே ஒழிய அவருக்குன்னு உள்ள ஒரு முழுமையான ஃபுல்ஃபில் தீனி இந்த படத்தில் இல்லைன்னு தான் சொல்லணும். பொதுவாக ரஜினி வந்து அவருடைய நீண்டகால திரையுலக நண்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து கமல். அவருடைய ப்ரீவியஸ் படம் வந்து தக் லைஃப் ஓடலை. ஸோ தன்னுடைய நண்பரோட படம் வந்து ஓடாதனால தான் வந்து ஒரு சமன் பண்ணணுமே அப்படிங்கிறதுனால வந்து இந்த படத்தை வந்து என்னென்னா வந்து அந்த மாதிரி தான் இதையும் நம்ம வந்து சொல்ல வேண்டி இருக்குது. ரொம்ப பகிரங்கமாக சொன்னோம்னா மொக்கையாக தான் இருக்குன்னு சொல்லணும். பட் ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு பெரிய நடிகர் நடித்து ஒரு பெரிய செட்டப்பில் வந்திருக்கு. அதை வந்து பார்க்க வந்து ஒரு ஆடியன்ஸ் கூட்டமே திருவிழாவாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. அப்போ வந்து இந்த படத்தை வந்து அவங்க ஆடியன்ஸ் கொண்டாடலாம். ஒரு நாளைக்கு வந்து முதல் நாள் கலெக்ஷன் மட்டுமே 160 கோடி ரூபான்னு வந்து புள்ளி விவரங்கள் சொல்கிறப்போ வந்து ஸோ ரஜினிக்கு பெரிய பொறுப்பு இருக்குது. அவர் அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி சிறந்த படங்களை இனி வர்ற காலங்களில் தரணும். ஏன்னா ஜெயிலர் 2 எப்படி இருக்கும்னு தெரியலை. ஜெயிலர் 2வும் வந்து ஒரு சுமாரான கதை. லோகேஷ் கனகராஜை பொறுத்தவரை வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல கதை பண்ணுவதற்கான ஒரு குழுவை நீங்கள் தீர்மானித்து அந்த கதையை கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா ராம்கோபால் வர்மாவையும் டொரண்டினோவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ வந்து ராம்கோபால் வர்மா ஆரம்பத்தில் அவருடைய சிவா படத்துக்கு பிறகு வந்து அவர் மெல்ல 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 தேய ஆரம்பித்தார். அதுக்கு காரணம் என்னன்னா அவர்கிட்ட இருந்த மொனாட்டனஸ் ஆஃப் ஒரே டைப் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங், ஒரே டைப் ஆஃப் அண்டர்வேல்டு, அதையே தான் நீங்களும் கையில் வச்சுருக்கேன். ஸோ எதிர்வர காலங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்கிரிப்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ். தென் இது இல்லாமல் வந்து கேமியோ அப்படிங்கிற பேரில் அமீர் கான் மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் வர்றது வந்து ரொம்ப போர் அடிக்குது. இந்த படத்தை வந்து ஒரு விஷயம் என்னென்னா, எம்ஜிஆரும் சிவாஜியும் மட்டும்தான் கேமியோவாக வரல. அநேகமாக அடுத்த படத்தில் அதை ட்ரை பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ரஜினி படத்தை எல்லோரும் ஒரு தடவை போய் தேட்டரில் பார்த்துருவீங்க. படத்தை நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு அது என்ன ஃபீல் தரும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்றதான். இந்த படம் வந்து என்னை பொறுத்தவரை வந்து ஒரு சுமாரான ரஜினிகாந்துடைய படம் தான். தொடர்ந்து நம்ம சினிமா ப்ரோ சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்றென்றும் நன்றிகளோடு நவரத்னம் நவபாரதி. நன்றி, வணக்கம்.